ஐயா, நானே ஒரு பாக்கு விவசாயி. நான் பாக்கில் தான் ஏற்றிருக்கேன். உங்கள் ஊரில் குரங்கு தொல்லை இல்லைன்னா, மங்கி ப்ராப்ளம், குரங்கு தொல்லை இல்லைன்னா, ஏன்னா குரங்கு மேலே ஏறும்போது கொடியெல்லாம் கொஞ்சம் இறக்கி விட்டுருது. அது குரங்கு தொல்லை இல்லைன்னா கண்டிப்பாக நம்ம செய்யலாம். ஆரம்பத்தில் கொஞ்சம் இந்த பழைய நைலான் சீலை அல்லது கிழிஞ்சி சீலை, நூல் சீலை எதாக இருந்தாலும் சரி, அதை வைத்து அதை கொஞ்சம் கட்டி விட வேண்டியிருக்கும். அந்த பற்று வேர்கள் நல்லா பற்றிட்ட பிறகு நம்ம பயந்துக்க வேண்டியதில்லை. பாக்கில் கண்டிப்பாக செய்யலாம். ஆனால் நிழலில் பலன் தரக்கூடிய ரகங்களாக பார்த்து பண்ணணும், அவ்வளோ. ஏன்னா பாக்கில் வந்து உங்களுக்கு ஏறக்குறைய ஒரு 30-40% தான் வெயில் கிடைக்கும். இப்போது தென்னந்தோப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 70% கீழே வந்துடுது. ஆனால் பாக்கில் கொஞ்சம் என்னுடைய சதவீதம் குறையும். அப்போது அந்த நிழலில் பலன் தரக்கூடிய ரகமாக நம்ம செலக்ட் பண்ணிக்கணும், அவ்வளோதான். அது இருக்குது. பன்னீர் 1, 2, 3, 5, 8, விஜய் இப்படிங்கிற ரகங்கள்லாம் வந்து நிழலில் பாக்குத்தோப்பில் வந்து பலன் தரக்கூடிய ரகங்கள் இருக்குது. அந்த ரகத்துக்கு நம்ம செலக்ட் பண்ணிக்கணும்.
எந்த வயதுல பாக்குல ஏத்தலாங்க?
நல்ல நல்ல கேள்விங்க. ஏன்னா பாக்கோட இளம் தண்டு ரொம்ப வளவளப்பாக ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும், பார்த்துருப்பீங்க இல்லைங்களா? அந்த அதில் வந்து பிடிமானம் வராது. ஒரு ரெண்டு வச்சு ஒரு 5-6 வருஷம் ஆயிடுச்சுன்னா அடித்தண்டு வந்து உங்களுக்கு கலர் மாறும் இல்லைங்களா? ஃபஸ்ட்டு பசுமையாக இருக்கும், அது பிறகு கலர் மாறும். அந்த மாதிரி கலர் மாறிய முதிர்ந்த தண்டில் தான் அது பிடிமானம் இருக்கும், பற்று ஏற்படும். அதனால் குறைஞ்சது ஒரு 6-7 5-6 வருஷம் ஆச்சு ஆயிடணும். தோப்பு வச்சு ஒரு 5-6 வருஷம் ஆயிடணும். அதுக்கு பிறகு நீங்கள் மிளகு வச்சா, ஏன்னா மிளகு எஸ்டாப்ளிஷ் ஆகிறது 2 வருஷம் ஆகும், ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகும். அதனால் ஒரு 6-7 வருட தோப்பில் நம்ம வந்து மிளகு முயற்சி பண்ணலாம். என்னங்க? வைக்கலாம் வைக்கலாம் வைக்கலாம், பயன்படுத்தலாம். அது இந்த இது புரூனிங்கில் அது மரத்தை கவாத்து பண்ணுறதுல பாதுகாப்பாக இருக்கணும். எப்படின்னா அதுக்கு எப்போ நிழல் கொடுக்கணுமோ அப்போ கொடுக்கணும், முடியாததுக்கு நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ நம்முடைய அரசு துறை வல்லுநர்கள்லாம் வரப்போகிறாங்க. அதுக்குள்ள ஏதாவது ஒன்று ரெண்டு கேள்வி தான் கேட்டிருக்கேன்.
கேரளாலலாம் அப்படி பண்ணி.
ஐயா, பிவிசி பைப் வச்சு பைப்பை சுற்றி கயிறு கட்டி கயிற்றுல தாங்க உங்களுக்கு பிவிசி பைப்பில் பிடிமானம் வராது. அதை சுற்றி ஒரு ஒயர் மெஷ் மாதிரி கொடுத்து அதுக்குள்ளார காயற்பித்தெல்லாம் போட்டு அதில் வளர்த்தலாம், செய்யலாங்க ஐயா. ஐயா, பல்வேறு வழிகள் இருக்குது. உங்களுக்கு வந்து இப்போ இந்த சேலத்துக்கு இங்கே இந்த இடத்துக்கு நீங்கள் பயணப்படுறதுக்கு சில காரில், சிலர் பஸ்ஸில், சில சைக்கிளில், சிலர் பைக்கில், பல்வேறு வழிகளில் செய்யலாம், செய்ய முடியுங்க ஐயா. சொல்லுங்க ஐயா.
வணக்கங்க எல்லாத்துக்கும். நான் லாஸ்ட் டைம் கரூரில் ப்ரெசன்ட்.
அரூரில் வந்து
அதாவது வந்து தென்னந்தோப்புக்குள்ள ஜாதி சாக்கு
ஐயா இந்தாங்க ஐயா.
என்னோடய பேர் டாக்டர் மூர்த்திங்க. நான் பொள்ளாச்சிலேருந்து வரேன். நான் வந்து ஒரு 5 இயர்ஸாக வந்து ஆர்கானிக் ஃபார்மில் பண்ணிகிட்ருக்குறோம். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கோகனட் உள்ளுக்குள்ளே ஜாதிக்காய், குறுமிளகு, பாக்கு, வாழை, சீசனுக்கு எலிஃபென்ட் டெம் போட்டிருக்கிறோம், பனானா கொண்டு போயிட்டுருக்குறோம். ஸோ இது வந்து நான் ஆல்ரெடி அண்ணா லாஸ்ட் டைம் மீட்டிங்லேயே சொல்லியிருந்தேன். அக்ரிகல்ச்சரை வந்து அக்ரிகல்ச்சரை பார்க்காம அக்ரி ட்ரேடாகவும் பிஸ்னஸாகவும் பார்த்தா மட்டும்தான் சின்ன ஏரியாவில் எந்த அளவுக்கு வருமானம் எடுக்க முடியும்னு பார்க்கணும். யூஸ்வலி மோனோ கிராப்ஸ் வந்து பால்சாமன் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. நான் யூஸ்வலாக என்னோடய பாலிசி வந்து மோனோ கிராப்ஸ் இல்லை. ஏன்னா இன்றைக்கி வந்து மோனோ கிராப் பொள்ளாச்சியில் தென்னை அழிஞ்சிட்டு வர்றதுக்கு காரணமே மோனோகிராப் தான். மோனோகிராப் இருக்கிறதுனால எல்லாவோட பூச்சி இனங்களும் அதை சாப்பிட வேண்டிய பூச்சி இனங்கள் சேர்த்து எது பெருகாமல் இருக்கணுமோ அதெல்லாம் பெருகிட்டு இருக்குது. ஸோ மோனோக்ராப் வந்து எனக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. நீங்கள் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஏரியாவில் மல்டிபிள் இன்கம் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து மல்டிபிள் லேயர்ஸ் வந்து பிளான் பண்ணலாம். அவங்கவுங்க ஏரியாவுக்கு டிசைன் பண்ணணும். இட்ஸ் யாரும்
மோனோகிராப்னா எதை சொல்றாருன்னு தெரிஞ்சுங்க. மோனோகிராப்ங்கிறது ஒரே ஒரு பிளான்டேஷன், ஒரு ஃபீல்டில் தனி பயிராக பண்றதை அவர் சொல்றாரு.
ஒரே ஒரு பிளான்
தனிப்பட்ட ஒரு பயிரை மட்டும் பண்ணுறது தான்
அதை மட்டும் பண்ண வேண்டாம், மற்றதும் பண்ணணுங்கிறத அவர் சொல்றாரு.
மோனோக்ராப். ஸோ அதனால் வந்து அவங்கவுங்க டிசைன் அவங்கவுங்க இடத்துக்கு மண்ணுக்கு தண்ணிக்கு தகுந்த மாதிரி டிசைன் பண்ணணும். இப்போ பாலசாமி என்ன பண்ணியிருக்காங்கிறத நான் காப்பி பண்ண முடியாது, நான் காப்பி பண்ணுறதை நீங்கள் பண்ண முடியாது, நீங்கள் பண்ணுறதை நான் பண்ண முடியாது. ஸோ அது ஆல்ரெடி நான் லாஸ்ட் டைம் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன் அது. ஸோ மல்டிபிள் லேயர்ஸ் வந்து நம்ம இங்கே பாலிசி மேக்கர்ஸ் இங்கெல்லாம் இருக்கீங்க. ஸோ நீங்கள் ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டோட இந்த சங்கம் ட்ராவல் பண்ணிவிட்டு ஹார்டிகல்ச்சர் கூட நம்ம அவங்ககிட்ட ரிக்வஸ்ட் வச்சு அவங்களோட மைண்ட் செட்டப்பை மாற்றி கொண்டு வரணும். ஏன்னு கேட்டிங்கன்னா மல்டிபிள் லேயர் வந்து it is not new. 72லேயே வந்து ட்ரையல் பண்ணியிருக்கிறாங்க காசர்கோடு கோகனட் ரிசர்ச் ஸ்டேஷனில். அங்கே கோகனட் ரிசர்ச் ஸ்டேஷனில் மல்டிபிள் கிராம்பு, ஜாதிக்காய் மற்றதெல்லாம் ட்ரையல் பண்ணி இப்போ கோகனட் ஃபார்முக்குள்ளே வந்து அவங்க ஜாதிக்காய் போட சொல்லியிருக்காங்க. மெனி பிளேஸில் வந்து அப்போவே வந்து பெப்பர் கொண்டு போயிருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் சமவெளியில் பெப்பர் வந்து ஷேட் டாலரண்ட் வந்து நல்ல ஈல்டு வருது. என்ன அப்படின்னா மலைப்பிரதேசத்தில் ஒரு செடி 4 கிலோ கொடுக்குது அப்படின்னா நம்ம ஊருக்கு வந்து 2 கிலோ கொடுத்தாலே பெனிஃபிட் தானே. அதாவது வந்து நம்ம கோகனட்டுக்குள்ளே ஒரு செடிக்கு 2 எடுக்கிறோம். ஆக்சுவலாக நான் கோகனட் செடி, கோகனட் மரத்தில் 2 செடி வச்சு 2 நாற்று வச்சு அது மல்டிப்புளாக பண்ணியிருக்கிறோம். ஒரு மரத்துக்கு 4 நாற்று, 5 நாற்று, 5 செடி கொடி மேலே போகிற மாதிரி பிளான் பண்ணணும். அதெல்லாம் லேன் பண்ணணும் ஃபஸ்ட்டு. அது வந்து ஃபார்ம் நீங்கள் விசிட் பண்ணணும். சிங்கிள் ஸ்டேஜில் இருந்து எப்படி அதெல்லாம் ப்ரூனிங் பண்ணுறாங்க, எப்படி கொண்டு போகிறாங்கன்னு லேன் பண்ணி கொண்டு போனீங்கன்னா ஒரு தென்னை மரத்துக்கு 4 செடி குறுமிளகு செடி கொண்டு போக முடியும். ஸோ அது வந்து மரம் பாக்கில் அண்ணா அக்கா கேட்டாங்க பாக்கில் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி, பாக்குலேயும் தென்னை மரத்துலேயும் ஒரு சிங்கிள் செடி வச்சு கொண்டு போகிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா, நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கிறப்ப நல்லா காற்றடிச்சு அப்படிச்சுன்னா அந்த ரூட் வந்து அவ்வளோ பெனிட்ரேட் பண்ணி இருக்கிறது கிடையாது, விட்டு போயிடும். அப்போ பாக்குலேயும் அதுலேயும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் சணல் கயிறு வச்சு கட்டிட்டு, நான் தென்னை மரத்தில் சணல் கயிறு வச்சு கட்டிட்டு இருக்கிறேன். நான் பிளாஸ்டிக்கு நைலான் கயிறு வச்சு கட்டி பார்த்தோம், டேமேஜ் ஆகுது. சரடு நம்ம மஞ்சி சரடு வச்சு பண்ணி பார்த்தோம், அதுவும் டேமேஜ் ஆகுது. பட் சணல் கயிறு it will stay for almost 6 months நிற்கும். அப்போ அடுத்த 6 months கழிச்சு கட்டணும். என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, ஈரப்பதத்தை சணல் கயிறு பிடிச்சி வச்சுக்குது. அப்போ அதோட ரூட் பிளான் இதுக்கு இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து தோட்டத்துக்கு போனீங்கன்னா நீங்கள் வருமானத்தை மட்டும் பார்க்காதீங்க, அங்கே என்னென்ன பண்ணியிருக்காங்க நீங்கள் பார்த்தா மட்டும்தான் லேர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ எல்லாரோட கேள்வி வந்து என்ன வருமானம் எடுக்கிறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம யோசனை பண்ணுறோம். பட் ஆனால் ப்ராக்டிக்கலாக நிறையா திங்ஸ் வந்து லேர்ன் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து இது பண்ண முடியும். இது என்ன சொல்கிறதுனா, நீங்கள் அக்ரி பிஸ்னஸாக பார்க்கணும். பிஸ்னஸ்னால் பார்க்குறப்ப நீங்கள் வந்து லிகசி க்ரியேட் பண்ணுறீங்க உங்கள் ஃபேமிலிக்கு, உங்கள் தோட்டத்தை வந்து லிகசி க்ரியேட் பண்ணுறீங்க. அப்போ அது நிறையா it will take 5 to 10 years அப்படின்னா மட்டும்தான் அது லிகசியாக கொண்டு வர முடியும். ஷார்ட் டைம் பிளான் பண்ணிங்கன்னா ஃபெயிலியர் தான் ஆகும். Thank you sir.
உண்மையில் இன்னும் ஐயாவோட தோட்டத்துக்கு நான் போகணும்னு ஆர்வமாக தான் இருந்துகிட்ருக்கேன். ஏன்னா இதில் அந்த கற்றல் அப்படிங்கிற ஒரு விஷயத்திற்கு முடிவே இல்லை. எழுத்தாளர் ஜெயகாந்தன் ஒரு புத்தகம் எழுதியிருப்பார். அந்த புத்தகத்தினுடைய தலைப்பே ஊர் சுற்றி புராணம். முடிஞ்சால் வாங்கி படித்து பாருங்க. பயணப்பட்டாதான் நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். கிராமத்தில் ஒரு பழமொழி, சந்தசாரிக்கு போகாதவனுக்கு விலைவாசி தெரியாது, நியாய நடத்தைக்கு போகாதவனுக்கு நல்லது கெட்டது தெரியாது அப்படிம்பாங்க. ஒரு பஞ்சாயத்து நடக்குதுன்னா ஓரம் போய் போய் நின்று பார்த்தா தான் இது சரி, இது தப்பு, இது நியாயம், இது நீதி, நேர்மை அப்படிங்கிறது தெரியும். அதே போல் சந்தைகளுக்கு போனால் தான் இந்த பொருள் இந்த விலை, இந்த விலை, இந்த விலை விற்கிது அப்படிங்கிறது தெரியும். சந்தைக்கும் போகலை, ஒரு பஞ்சாயத்துக்கு நல்லது கெட்டதுக்கும் நியாயம் நடத்திக்கும் போகலைன்னா நீங்கள் ரெண்டையும் எப்படி கற்றுக்க முடியும்? இப்போ ஐயா சொல்கிறது அதுதான். போங்க பாருங்க. ஏன்னா ஐயா பாலுசாமி ஐயா அவருக்கே உரித்தான அவருடைய தேடலில் அவர் பொக்கிஷமாக கிடைச்ச விஷயத்த நமக்கு கொடுக்குறார். இவர் இன்னொரு வகையில் கொடுக்குறார். நமக்கு எந்த வகை அந்த வகைங்கிறத எல்லா இடத்துக்கும் போய் பார்த்துட்டு நம்ம வகை நமக்கு தகுந்த மாதிரி ஒரு வகையை தேர்ந்தெடுத்துக்கலாம், செய்யலாம், செயல்படலாம். வேறங்க சொல்லுங்க ஐயா.
முழு ஆரம்பத்துல இருக்கேன்.
ஆரம்பிக்கிறப்ப வந்து 100 விவசாயிகள்.
இல்லை, அவருடைய கேள்வி ரொம்ப ரொம்ப சுருக்கமானது. 100 விவசாயி, 100 ஏக்கர், 100 டன்னு, இப்படி தான் நம்ம ஆரம்பித்தோம். இப்போ 600 பேர் வந்திருக்கோம். அதுலேயும் எல்லாம் பெரும்பாலும் தென்னை பயிரிடுறீங்க, எல்லாமே ஊடு பயிராக பண்ணுறதுல தான் ஆர்வம் செலுத்துறீங்க, இது எப்படி அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்குறாரு. அந்த அதாவது நம்மளுடைய இலக்கு அதை குறைஞ்சபட்ச இலக்காக வச்சுக்கலாம், சரிங்களா? குறைஞ்சபட்ச இலக்கு 100 ஏக்கரா, 100 விவசாயி, 100 டன் அப்படிங்கிறது குறைஞ்சபட்ச இலக்கு. ஆனால் அந்த இலக்கோடய நிற்க வேண்டியதில்லை, அவசியம் இல்லையே. அது மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேடல் இருக்குது, ஒவ்வொரு தேவை இருக்குது. எனக்கு என்ன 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 கேட்டீங்க என்ன சொல்லுவேன்னா, யார் யார் பணம் பண்ணுன்னு விரும்புகிறீங்களோ அவங்க வாங்குங்கன்னு தான் சொல்லுவேன். அதுங்க பெரிய விவசாயம் தானே, சின்ன விவசாயம் தானே, ஊடு பயிராக பண்ணன, தனி பயிராக பண்ணன. ஊடு பயிராக பண்ணாலும் உங்களுக்கு என்ன தொழில்நுட்பமோ அதை நான் கொடுக்க தயார். தனிப்பயிராக பண்ணாலும் உங்களுக்கு என்ன தொழில்நுட்பமோ அதை கொடுக்க தயார். எதை வேணுமோ நீங்கள் எடுத்துக்கங்க. ஒரு துணி கடைக்கு போகிறீங்க, எத்தனை அடிக்க வச்சிருக்கிறான், எல்லாமே வாங்கிட்டு வர்றீங்க. உங்களுக்கு தேவையானது நீங்கள் வாங்கிட்டு வர்றீங்க இல்லையா? அப்படி என்ன தேவையோ அதை நீங்கள் சங்கத்தையோ அல்லது இங்கே இருக்கிற நிர்வாகிகளையோ அல்லது இங்கே இருக்கிற வல்லுநர்களையோ உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்கங்க, அவ்வளோதான். வேறங்க
இருக்கிறவங்க வாய்ப்பு இருக்கிறவங்க நேரடியாக பண்ண வாய்ப்பு இருக்கிறவங்க நேரடியாக பண்ணுங்கள். ஊடு பயிராக பண்ண முடிஞ்சவங்க ஊடு பயிர் பண்ணுங்கள்.
சார், தென்னை இருக்கிறவங்க இப்போ ஊடு பயிராக பண்ணலாம். இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணுற இடத்து இல்லாட்டினா தனி பயிராக பண்ணலாம்.
தென்னையில் இடைவெளி 25 அடிக்கு மேலே வேணும். நீங்கள் என்னுடைய எல்லா இதையும் கேட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் புரியும் உங்களுக்கு. 25 அடிக்கு மேலே இடைவெளி இருந்தால் மிளகு பயிரிடலாம். பாக்கு 7 அடிக்கு மேலே இடைவெளி இருந்தால் பாக்கில் பயிரிடலாம். இப்போ இந்த தேக்கு வந்து நீங்கள் 10 அடிக்கு மேலே இடைவெளி கொடுத்து போட்டிருக்காங்க. நிறைய பேருக்கு நான் கன்று கொடுத்துருக்குறேன். அவங்க 6க்கு 6 7க்கு 7லாம் அதில் எல்லாம் நிச்சயமாக வராது, கன்று தரமாட்டேன், நீங்கள் போங்கன்னு சொல்லிடுவேன். நான் கன்று கொடுத்து யாரும் வருமானம் பண்ணாதவங்களுக்கு கன்று கொடுக்க மாட்டேன். இல்லைன்னா தெளிவாக கன்று விற்கிறது எனக்கு வியாபாரி இல்லைன்னா விவசாயியை ஒரு விவசாயியை உண்டு பண்ணுங்கிறதான் என் நோக்கம். அது அப்படி தான் நான் பேசுவேன். என்னுடைய கருத்தை சத்தியமாக மாற்றிக்க மாட்டேன். நான் என் மிளகு வரும்னா தான் கன்று கொடுப்பேன், இல்லைன்னா இல்லை தான். இதுதான் என்னுடைய. ஏன்னா நான் நிறைய பேருக்கு கன்று கொடுத்து கொடுத்து நிறைய பேர் பட்டு போச்சு பட்டு போச்சுன்னு சொல்லி அப்புறம் இப்போ நான் விவசாயியை நானே செலக்ட் பண்ணி ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி இதில் காய்க்கும்னு தெரிஞ்சால் தான் கன்று கொடுக்குறேன், இல்லாட்டி கொடுக்குறேன் இல்லை.
இப்போ ஒரு விஷயத்தை ஐயா சொல்லுவார்னு நினச்சேன், அவர் பல தடவை சொன்னது தான், அவர் மறந்துட்டார். அவருடைய அந்த 100 ஏக்கர் 100 விவசாயி 100 டன் அப்படிங்கிற இலக்கை வந்து தென்னை மரத்தை வச்சுட்டு, தென்னை மரம் என்ன பொறுத்தவரை சோம்பேறிகளோட பயிருங்க. ஏங்க போய் ஒளிச்சு மறைச்சியே பேசணும்? ஒரு தென்னை மரத்துலேருந்து ஒரு 1000 ரூபா நீங்கள் சம்பாதிக்கிறீங்களா ஒரு வருஷத்துக்கு? சில இடத்துல 650 700 அவ்வளோதான் கிடைக்குது, டு பி ஃப்ராங்க் இல்லையா? சரி, ஒரு ஆள், ஒரு ஆம்பளை ஆள் ஒரு நாளைக்கு நம்ம தோட்டத்துக்கு வந்து 6 மணி நேரம் 7 மணி நேரம் வேலை செய்கிறான், சரிங்களா? என்ன கூலி கொடுக்குறீங்க?
நாங்கள் 750 ரூபா கொடுக்குறோம். இப்போ 800 ரூபா கேட்டுட்ருக்குறாங்க. சரிங்களா? அடுத்த வருஷம் கண்டிப்பாக 1000 ரூபா வந்துடும். 1000 ரூபா ஒரு ஆண்டு ஒரு தென்னை மரம் உங்கள் இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணி நின்றுட்டுருக்கு, அதுக்கு நீங்கள் பராமரிக்கணும். அது வந்து ஒரு 1000 ரூபா கொடுக்குது அப்படின்னா ஒரு நாள் 6 மணி நேரம் 7 மணி நேரம் வந்துட்டு ஒருத்தன் வாங்கிட்டு போயிடுவான். சரிங்களா? ஸோ தென்னை மரங்கிறது ஒரு சோம்பேறினுடைய பயிர். தயவு செஞ்ச நேரம் தப்பாக எடுத்துக்காது. எங்கள் வீட்டுக்காரே என்னை திட்டு, தயவு செஞ்சு இப்படி பேசாதீங்க அப்படின்னு. ஆனால் என்னால் அது சகிச்சுக்க முடியல. ஒரு ஆண் ஒரு நாளைக்கு, ஒரு ஆண்னா டாக்டர் சம்பாதிக்கிறத, ஒரு பெரிய பெரிய பிஸ்னஸ் மேக்னெட் சம்பாதிக்கிறத சொல்ல, காமன் மேன் ஒரு லேபர் ஒரு நாளைக்கு சம்பாதிக்கிறத ஒரு வருடத்துக்கு கொடுக்குற பயிரை போய் முதன்மையாக பேசிகிட்டு இருந்தா வேணாம், எனக்கு அதை வேணாம், அதுக்கு மேலே சொல்ல வேணாம், அது வேறு மாதிரி போயிடும். அதனால் அந்த சோம்பேறிகள் பயிருக்கு, சோம்பேறிகளுக்கு இங்கே வேலை இல்லைங்க. நீ ஓடணும், நீ நடந்து போகிறத வாக்கிங் போகிறேன்னு சொல்லிட்டு அப்படி மெதுவாக உடம்பு அசையாத குலுங்கிட்டு போகிறவங்கிட்டலாம் நாங்கள் அதை பேசவே தயாராக இல்லை. ஓடக்கு தகுதி உள்ளவங்க மட்டும்தான் நாங்கள் ஆசைப்படுறோம், ஓடணும்னு ஆசைப்படுறோம். வேற
இந்த கிளேரிசிடியா எப்படிங்க வளருது? விதையா இல்ல?
உங்களுக்கு தண்டு மூலமும் நீங்கள் என்ன பயிர் பெருக்கம் பண்ணலாம், விதை மூலமும் பயிர் பெருக்கம் பண்ணலாம். விதையும் கிடைக்குது, செடியாகவும் உங்களுக்கு கிடைக்குது. நீங்கள் இந்த குழுவில் வந்தீங்கன்னா உங்களுக்கு செடி எங்கே வாங்கலாம், விதை எங்கே கிடைக்கும், போத்து எங்கே கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். வேறங்க
கிளேரிசிடியா எந்த இடைவெளியில போட்டாக்கா அதுல மிளகு ஏற்ற முடியும்?
எப்படிங்கய்யா கிளை செடியா?
எந்த இடைவெளியில போட்டா அதுல மிளகு?
ஐயா, அது உங்களுடைய நில வளம், நீர் வளம், உங்களுடைய பராமரிப்பு திறனை பொறுத்து 7க்கு 7 போகலாம், 6க்கு 6 போகலாம். ஐயா வந்து பெரும்பாலும் 6க்கு 6 சொல்ல ரெக்கமெண்ட் பண்ணுறார். சரிங்களா? 6க்கு 6ங்கிறது பயிர் இடைவெளியை சொல்கிறது. சாரிக்கு சாரி 6 அடி, சாரியில் பயிருக்கு பயிர் 6 அடி, 6க்கு 6. ஆமாங்க. அதில் ஒரு சாரியில் கொடி ரகம் பண்ணுவார், ஒரு சாரியில் செடி ரகம் பண்ணுவார்.
எத்தனை வருஷத்துக்கு ஒருக்கா ப்ரூனிங் பண்ணுறீங்க கிளரி செடி?
Every year we have to do, every year, every year.
Year பண்ணணும்.
அது ப்ரூனிங் பண்ண புரட்டாசி ஐப்பசியில் ப்ரூனிங் பண்ணிடணும். ஏன்னா மழை காலம் நமக்கு ஆரம்பிக்குது. புரட்டாசி ஐப்பசியில் நீங்கள் ப்ரூனிங் பண்ணிடணும். அப்படி பண்ணிட்டாதான் மறுபடியும் அடுத்தது தை முடிஞ்சு மாசியில் உங்களுக்கு கோடை ஆரம்பிக்கும் போது இது துளுத்து வந்து நிழல் கொடுக்க தயாராகும். நீங்கள் லேட்டாக பண்ணிட்டீங்கன்னா கோடையில் நிழல் எப்போ தேவையோ அப்போ நிழல் கொடுக்க முடியாது. சரிங்களா? உங்களுக்கு தென்மேற்கு பருவ காற்று ஆரம்பிச்சதுனாவே உங்களுக்கு கிளைமேட் குறைஞ்சி போயிடும். சொல்லுங்கள், ப்ரூனிங் பீரியடுங்களா? நீங்கள் இங்கிலீஷ்லாம் அக்டோபர் நவம்பர், தமிழ்னா புரட்டாசி ஐப்பசி.
சப்போஸ் ஒரு 2 வருஷம் ப்ரூனிங் பண்ணல அப்படின்னா கிளரி செடியை என்ன அஃபெக்ட் ஆகும்? கிளரி
கிளிரிசிடியெல்லாம் அஃபெக்ட் ஆகாதாங்க ஐயா. அது கீழே இருக்கிற பயிர் மிளகு தான் நீங்கள் எதிர்பார்க்குற, இல்லை கண்டிப்பாக எதிர்பார்க்குற பலன் கிடைக்காது.
மிளகு அஃபெக்ட் ஆகுமா?
ஏன்னா அதுக்கு எப்போ, அதாவதுங்க மிளகை பற்றி நிறைய சொல்லுவாங்க உங்களுக்கு. மிளகு ஒரு சென்சிட்டிவ் கிராப். கிளைமேட்டை வந்து அது அந்த அளவுக்கு அதுக்கு உகந்த சூழல் இருந்தால் தான் அது பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். உதாரணத்திற்கு அந்த சரம் விடுது இல்லைங்களா, மிளகு கொடியில் சரம் விடுது இல்லைங்களா, அப்போது நல்ல பனிப்பொழிவு இருக்கணும் அல்லது மழை இருக்கணும். அப்போ தான் அந்த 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 பனி அந்த சரத்தில் வந்து தண்ணி பனி சேர்ந்தோ அல்லது மழை துளியோ பட்டு அது அந்த சரத்தில் வழியாக கீழே அந்த நீர்த்துளி இறங்கும் போது தான் மகரந்த சேர்க்கை நடக்குது. சரிங்களா? பாலினேஷன் நடக்குது. மகரந்த சேர்க்கை நடக்கிறதுக்கு அப்போது நல்ல பனிப்பொழிவோ அல்லது மழையோ தேவை. இப்போது இந்த இந்த தொழில்நுட்பத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க ஒரு சிலர்னா, இப்போ இந்த கன் மாதிரி நல்லா உயரம் 30 அடி 40 அடி போகிற மாதிரி தென்னை மரத்துக்கு மாதிரி இருக்கிற இதெல்லாம் வச்சுருக்காங்களே, ரேக்கர்ஸ்லாம் வச்சுருக்காங்க இல்லைங்களா, அதில் சும்மா வெறுமனே தண்ணியை செடி மேலே தெளிச்சு விட்றாங்க. ஏன் வெறுமனே தண்ணி தெளிக்கிறதுக்கு ஒரே காசு தான். ஏன் மீன் அமிலம், ஜீவாமிர்தம், பஞ்சகவ்யா இதை கொடுக்கலாமே அப்படின்ட்டு, அதே மாதிரி மைக்ரோ நியூட்ரியன்ட்டு இந்த மாதிரி விஷயம் கொடுக்கலாமே அப்படி இதையும் சேர்த்து கொடுக்குறீங்களோ உண்டு. சரிங்களா? ஒன்று. சரி, இப்போ இந்த பூ சரம் வருது இல்லைங்களா, இந்த சரம் மட்டும் வந்துடுதா? வந்துருமா? அது தன்னிச்சையாக வந்துருமுன்னு நினச்சிங்களா? அங்கேயும் ஒரு விஷயம் இருக்குது. தாவரங்கள் அதுக்கு ஓர் அறிவு தான் இருக்குது, அது வந்து அக்ரிணை, அதுக்கு ஒன்றுமே தெரியலன்னு நினச்சிடாதீங்க. தாவரங்களுக்கும் அறிவு உண்டு, அதுவும் அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி மாறும். எப்படின்னா